எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். ஒரு தடவை முதல்வர் mgr நெல்லையில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள விமானம் மூலம் மதுரை வந்தார். மதுரையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் நெல்லை செல்வதாக திட்டம். அப்போது தினமலர் நிர்வாகி ராமசுப்பு அவர்கள் எஸ்.எஸ். ராமகிருஷ்ணனிடம் தினமலர் இதழ் முதன் முதலாக கலரில் நாளை வெளியாகவிருக்கிறது, அந்த பேப்பரை எம்ஜிஆரிடம் கொடுத்து ஒரு படம் எடுக்க முடியுமா என்று கேட்டார். நான் சிறிது யோசித்து, ஏன் முடியாது, அதிகாலையில் விமான நிலையத்திற்கு வரும்போது என்னிடம் நெல்லை பதிப்பு கலர் போட்டோ உள்ள பேப்பர் கொடுத்து விடுங்கள், மற்றவை நான் பார்த்து கொள்கிறேன் என்றேன். அதே போன்று செய்தியாளர் திருமலை மூலம் நெல்லை பதிப்பு பேப்பரை பெற்று எஸ்.எஸ். ராமகிருஷ்ணன் அதை கேமரா பேக்கில் வைத்து கொண்டார். விமான நிலையத்திற்கு முக்கிய பிரமுகர்களும் பத்திரிகையாளர்களும் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். mgr வந்த விமானம் காலையில் குறித்த நேரத்திலேயே வந்துவிட்டது. mgr இறங்கியதும் கலெக்டர் மற்றும் அமைச்சர்கள், அதிமுக முக்கிய பிரமுகர்கள் மாலை சால்வைகள் அணிவித்தார்கள். எஸ்.எஸ். ராமகிருஷ்ணனும் மற்ற பத்திரிகை போட்டோகிராஃபர்களும் வரவேற்பு நிகழ்ச்சிகளை படம் எடுத்தார்கள். பிறகு வெளியே நிற்கும் மக்களை பார்த்து கையசைத்தவாறே விமான நிலையத்தில் சற்று தூரத்தில் நிறுத்தி இருக்கும் ஹெலிகாப்டரில் ஏறுவதற்காக நடந்தே வந்தார். அவருக்கு முன்னால் புகைப்படக்காரர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். நான் கேமரா பேக்கில் வைத்திருந்த தினமலர் இதழை எடுத்து விரித்து எம்ஜிஆரிடம் நீட்டினேன். அவர் என்ன என்று சைகையால் கேட்டார். தினமலர் நெல்லை பதிப்பு பேப்பர் இன்று முதல் கலரில் வெளிவர இருக்கிறது. தாங்கள் இந்த முதல் பேப்பரை பார்த்து வாழ்த்து வழங்கினால் சந்தோஷம் என்றேன். உடனே mgr கையில் பேப்பரை வாங்கி முதல் பக்கத்தை பார்த்தார். அதில் கால் பக்க அளவு எம்ஜிஆரின் க்ளோஸ்அப் வண்ணப்படம் இருந்ததை பார்த்து ரசித்தபடி நடந்து கொண்டிருந்தவர் திடீரென்று அங்கேயே நின்று படிக்கத் தொடங்கிவிட்டார். அதற்குள் பேப்பரோடு எம்ஜிஆரை படம் எடுக்க முயன்றேன். பேப்பரின் முன்பக்கம் கேமராவில் தெரியாததால் படம் எடுக்க சரியான போஸ் அமையாமல் தவித்துக் கொண்டிருந்தேன். தன் கருப்பு கண்ணாடி வழியே நான் தவிப்பதை எப்படியோ உணர்ந்த mgr பேப்பரை திருப்பி கடைசி பக்கத்தை பார்க்க ஆரம்பித்தார். எனக்கோ மிக வசதியாக போய்விட்டது. பேப்பரின் முதல் பக்கம் தினமலர் தெரியும்படியாக பல கோணங்களில் கலர் படங்கள் எடுத்து விட்டேன். அதன் பின் பேப்பரை mgr தனது உதவியாளர் மாணிக்கத்திடம் கொடுத்து ஹெலிகாப்டரை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். என்னை பார்த்து வாழ்த்துக்கள் என்று கூறிவிட்டு நெல்லை நிகழ்ச்சிக்கு வரீர்களா என்று கேட்டார். ஆமாம் என்றேன். எப்படி வரீர்கள் என கேட்டார். கார் ஏற்பாடு செய்துள்ளோம், அதில் வருகிறோம் என்று கூறியதோடு நிற்காமல் அவரிடம் இதில் இடம் இருந்தால் நானும் வரலாமா என்றேன். சற்றும் யோசிக்காமல் mgr வாருங்கள் பார்ப்போம் என்று என்னையும் ஹெலிகாப்டர் அருகே அழைத்துச் சென்றார். எம்ஜிஆரோடு நான் சரிசமமாக இந்த மாதிரி பேசிக்கொண்டே வருவதை கண்டு பின்னால் வந்து கொண்டிருந்த மதுரை கலெக்டர் வரதராஜுலு லேசாக என் தோள் பிடித்து சற்று விலகி நடக்குமாறு சொல்வதை போன்று சைகை செய்தார். இதை எப்படியோ கவனித்துவிட்ட mgr திரும்பி கலெக்டரை பார்க்கவும் அவரோ 4 அடி தள்ளி பின்னால் போய்விட்டார். ஹெலிகாப்டர் படி அருகே நின்று எஸ்ஆர் எங்கே என்று mgr கேட்டார். அருகிருந்தவர்களுக்கு முதலில் புரியவில்லை. பிறகு எம்ஜிஆரின் பாதுகாப்பு அதிகாரி ஆறுமுகம் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரனை கூப்பிடுகிறார், அழைத்து வாருங்கள் என்றார். அங்கே ஓரத்தில் பேசிக்கொண்டிருந்த பண்ருட்டியார் மற்றும் டாக்டர் சுப்பிரமணியம் ஆகியோரை ஹெலிகாப்டரில் ஏறச் சொன்னார். டாக்டர் சுப்பிரமணியத்தின் பேண்ட் பாக்கெட்டிலிருந்து ஸ்டெத்தஸ்கோப் கீழே தொங்கிக் கொண்டிருப்பதை பார்த்த mgr அதை பாக்கெட்டுக்குள் திணித்தார். அங்கிருந்த அனைவரும் இக்காட்சியை ரசித்தனர். பிறகு எல்லோரும் ஏறிய பின் கடைசியாக mgr ஹெலிகாப்டரில் ஏறி உள்ளே நின்றவாறு என்னை பார்த்தார். அதுவரை எனக்கு நெஞ்சி பக் பக் என்று ஆகி கொண்டிருந்தது. அழைத்து விட்டார், ஏறச் சொல்லப் போகிறாரா? அப்படியானால் என்னுடைய பிலிம் ரோல் அடங்கிய சூட்கேஸ் வெளியே காரில் வைத்துள்ளேன், அதை எப்படி கொண்டு வருவது? இப்படி பல எண்ணங்கள் மின்னல் போல வந்து மறைந்து கொண்டிருந்தன. அந்த நிலையில் ஹெலிகாப்டர் படி அருகிலிருந்து நான் லேசாக தலையை உள்ளே விட்டு பார்த்தேன். எல்லா சீட்டிலும் ஆட்கள் சரியாக இருப்பதைக் கண்டு நானே எம்ஜிஆரிடம், அண்ணே நான் காரிலே வந்து விடுகிறேன் என்று சொல்லியவாறு சற்று தள்ளி எல்லோரும் நிற்கும் இடத்தில் நானும் சேர்ந்து கொண்டேன். அவருக்கு சங்கடத்தை உண்டாக்கி விட்டோமா என்ற நெருடல் எனக்கு இருந்தது. ஹெலிகாப்டர் மேலே எழும்பி நெல்லை நோக்கி சென்றது. வழி அனுப்பிவிட்டு அனைவரும் அவரவர் காருக்கு திரும்பினோம். நானும் எம்ஜிஆரும் பேசிக்கொண்டே நடந்து வந்ததை கவனித்த அதிகாரி ஒருவர் என்னிடம், முதல்வரிடம் என்ன பேசினீர்கள் என்று மெதுவாக கேட்டார். அது பர்சனல் மேட்டர் என்று கூறிவிட்டு புறப்பட்டு விட்டேன். தினமலர் படிப்பது போன்று எடுத்த எம்ஜிஆரின் கலர் படம் மறுநாள் காலை முதல் பக்கத்தில் வண்ணத்திலேயே அலங்கரித்தது. நமது ராமசுப்பு அவர்களிடம் நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்ட திருப்தியும் அடைந்தேன். எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.